வணக்கம். சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா அது குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையாவே சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா அது வீட்டுக்கு ஆகுமா ஆகாதா? அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இதுல மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாவே சித்திரை மாசம் அப்படின்னா அது அனல் தெறிக்கிற ஒரு மாசம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சாதாரணமா நம்மளாலேயே இந்த வெயில தாங்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி நேரத்துல கர்ப்பிணி பெண்கள், பச்சை குழந்தைகளால கண்டிப்பா இந்த வெயில தாங்கவே முடியாது. அது மட்டும் இல்லைங்க, நோய்கள், அம்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த சித்திரை மாசத்துல அதிகமா இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் சித்திரையில குழந்தை பிறந்தா அது குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அறிவியல் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி ஒரு உண்மையை சொல்லி வச்சாங்க. ஆனா ஆன்மீகப்படி பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாசத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு நல்ல குழந்தையாவும் ஒரு அறிவுபூர்வமான குழந்தையா இருக்கும் அப்படின்னு தான் நம்மளுடைய ஆன்மீக ரீதியா சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சித்திரை மாசத்துலதான் மேஷ ராசியில சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். இந்த நேரத்துல பிறக்கக்கூடிய பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, அது நிச்சயமா அறிவு, ஆற்றல், வீரம், செல்வம், அதிர்ஷ்டம்னு எல்லா விஷயத்திலையுமே உச்சம் பெற்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன சான்று இருக்கு, இதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு நம்மளுடைய புராணங்கள்ல இதிகாசங்களினுடைய நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தி இருக்காரு பாத்தீங்களா, நம்மளுடைய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அவரும் அவருடைய தம்பிமார்களான லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன்னு இந்த 4 பேருமே பிறந்தது இந்த சித்திரை மாசத்துலதான். அதனால தான் இவங்க எல்லா விஷயத்திலையுமே சிறப்பானவர்களா இருக்காங்க. கல்வி, செல்வம், வீரம், ஞானம், அறிவு, ஆற்றல்னு அத்தனை விஷயத்திலையுமே சிறந்தவர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்ரீ ராமானுஜர் பிறந்ததும் இந்த சித்திரை மாசத்துல அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால தான் இந்த சித்திரையில பிறந்தாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய சாதனை படைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சித்திரை மாசத்துல பெண் குழந்தைகள் பிறக்க கூடாது, அப்படி பிறந்தா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியும் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. இது ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்திரை மாசத்துல பிறக்கக்கூடிய பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து அப்படி கட் அண்ட் ரைட்டா பேசுவாங்களாம். நீதி, நேர்மை, நியாயம்னு எல்லா விஷயத்திலையும் தெளிவா பேசுவாங்களாம். அந்த காலத்துலலாம் ஒரு பெண் அப்படின்னா அவ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரைமுறை இருந்துச்சு. அதனால போற இடத்துல ஒரு பொண்ணா பிறந்தா அவ சித்திரை மாசத்துல பிறக்கிறா அப்படின்னா அவ எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் நேர்மையா, நீதியா, அவ வந்து உண்மை எந்த பக்கம் இருக்கோ அதை உரக்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அது புகுந்த இடத்துக்கு போறப்போ அது வந்து கஷ்டப்படும். இந்த மாதிரி வாய் பேசுறதுனால யாரும் வந்து இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் பெண் குழந்தைகள் சித்திரை மாசத்துல பிறக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மத்தபடி நீங்க தெளிவா பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாசத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது நிச்சயமா அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் அந்த காலத்துலங்க வெயில் இருந்துச்சு, அம்மா போட்டுச்சு, அது எல்லாமே எல்லா காலத்திலயுமே எல்லாமே தான் இருக்கும். சோ அதுக்கு நாம முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா நோய்க்குமே இங்க மருந்து இருக்கு. சோ எந்த மாதமும் வந்து கெட்ட மாதம்லாம் கிடையாது. எல்லா மாதத்திலயுமே குழந்தைகள் பிறக்கலாம். நிச்சயமா அவங்க எல்லா விதத்திலையுமே சிறந்தவர்களாக வரலாம். அது வந்து பொதுவாவே ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பிலே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு குழந்தை நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அவனுடைய வளர்ப்புல தான் இருக்குதே தவிர எந்த மாசத்துல பிறக்குது அப்படிங்கறத பத்தி கிடையாதுங்க. சோ இதுதான் சித்திரையில குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது நல்ல விஷயம்தான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.